ஞானசேகரனுக்கும் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் என்ன சம்மதம் இருக்கிறது? இதை பற்றி ஃபர்ஸ்ட் டைம் வந்து மா சுப்பிரமணியம் அவர்கள் ஓப்பனாக வந்து பேசியிருக்காங்க. ஸோ உதயநிதி அவர்களோட கம்பேர் பண்ணி வந்து இப்போ பல பேர் வந்து ஞானசேகரன் வந்து பேசிட்டு இருக்காங்க. மா சுப்பிரமணியம் மீது அடுத்தடுத்த கேள்விகள் வந்து மக்கள் மத்தியில் சோசியல் மீடியாவில் எழ எழுந்து கொண்டு இருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நைட்டு ஒரு எட்டு மணிக்கு ஒரு மாணவியும் தன்னோட காதலனும் வந்து தனிமையில் வந்து இருந்திருக்காங்க. அப்போ வந்து ஞானசேகர் அப்படிங்கிற ஒருத்தர் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே இருக்க ஒரு பார்க்குள்ள வந்து போயிருக்காங்க. போய் வந்து அந்த மாணவி இந்த மாதிரி நீங்கள் இருக்கிறத உங்கள் வீட்டில் வந்து சொல்லிடுவேன், உங்கள் படிப்பு வந்து கெட்டு கெடுத்துருவேன் அப்படி சொல்லி மிரட்டியிருக்காங்க. அதனால் பாலியல் வன்கொடுமை வந்து செஞ்சுருக்காங்க. அப்படி செய்யும்போது வந்து கால் பண்ணி வந்து அந்த மாணவி முன்னாடி வந்து சார் இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது சார் அப்படி இப்படின்னு சார் சார்னு ஒருத்தர் கிட்ட வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த மாணவி பயந்து அபியூஸ் வந்து ஆயிருக்காங்க. அதுக்கப்புறமா காவல் நிலையத்துக்கு இந்த ஒரு கேஸ் போய் இது வந்து இப்போ ஞானசேகரன் அவர்களுக்கு அவசர அவசரமாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. முப்பது ஆண்டுகள் சிறை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ மக்கள் மத்தியில் இருந்த கேள்விகள் என்னன்னா, யார் அந்த சார் ஞானசேகரன் அவர்கள் சார் சார்னு ஃபோனில் பேசுனாங்க பார்த்தீங்களா, யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆல்ரெடி வந்து நீதிமன்றம் வந்து ஒரு பதில் வந்து சொல்லியிருந்தாலும் அது வந்து நம்புற மாதிரி பதிலாக வந்து இல்லை. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பொண்ணை மிரட்டுவதற்காக ஞானசேகரன் அவர்களோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் தான் இருந்துச்சு, ஏர்போர்ட் ஏர்போர்ட் மோ ஏரோப்ளேன் மோடில் தான் இருந்துச்சு. ஆனால் சும்மா சார் சார் சார்னு அப்படி சொல்லி ஞானசேகரன் அவர்கள் பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீதிமன்றம் சார்பாக வந்து சொல்லப்பட்டது. இப்போ வந்து மா சுப்பிரமணியம் கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதாவது வந்து சில புகைப்படங்களில் மா சுப்பிரமணியம் அவர்களும் ஞானசேகரன் அவர்களும் வந்து கூட இருக்க மாதிரி வந்து, அதாவது கூட்டம் ஒரு கூட்டம் இருக்கா, பக்கத்தில் வந்து ஒரு பத்து ரெண்டு பேர் தள்ளி ஞானசேகரன் அவர்கள் இருக்க மாதிரி வந்து சில ஃபோட்டோஸ் வந்து இருக்குது. இதை பற்றி உங்களோட உங்களோட இது என்ன, ஸோ இதுக்கு காரணம் என்ன, இதுக்கு உங்களுக்கும் ஞானசேகரனுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற கேள்வி பல நாட்களாக வந்து மக்கள் மத்தியில் வந்து கேட்கப்பட்டது. இப்போ வந்து ஓப்பனாக வந்து மா சுப்பிரமணியம் அவர்கள் இதுக்கான பதிலை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ போன டைம் வந்து சென்னையில் வந்து ஃப்ளட்டு வரும்போது வந்து நான் வந்து அந்த மாவட்ட வட்டார அந்த வட்டார செயலாளர் கூட வந்து நான் சேர்ந்து போனேன். அவங்க தான் வந்து சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணாங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் போய் மக்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் வந்து பண்ணேன். அந்த சமயத்தில் வந்து கூட வந்து ஞானசேகரனும் இருந்திருக்காங்க. எனக்கும் ஞானசேகரன் அவர்களுக்கும் டைரக்டாக தொடர்பு கிடையவே கிடையாது. இந்த மாதிரி நிறைய கூட்டத்துக்கு போகும் அவரும் வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த விளக்கமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் சொன்ன விஷயத்தில் ஒரு டைம் கூட எனக்கும் ஞானசேகரனுக்கும் தொடர்பு கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லலை. எனக்கும் ஞானசேகரனுக்கும் டைரக்டான தொடர்பு கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து மக்கள் மத்தியில் வந்து மீண்டும் மீண்டும் மேலும் கேள்விகள், ஓகே இந்த மாதிரி வந்து ஃப்ளட்டுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்கும்போது வந்து ஞானசேகரன் அவர்கள் மக்களோட மக்களாக வந்து கூட்டமாக நின்று இருந்திருக்காங்க.
அது எல்லாமே ஓகே. ஆனால் ஆனால் உதயநிதி அவர்களோட ஆஃபீஸில் உதயநிதி பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு ஞானசேகரன் அவர்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இருந்திருக்கா? ஸோ வந்து அவ்வளோ நெருக்கமாக திமுகவோட நிர்வாகிகள் யாரோ வந்து கூட வந்து இருந்திருக்காங்க. யார் அந்த நிர்வாகி, ஞானசேகரனுக்கு பின்னால் வந்து யார் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வந்து அதிகமாக கேட்கப்பட்டிருக்கு. ஸோ ஃப்ளட்டில் மக்களோட மக்களாக இருந்து ஓகே, ஆனால் எப்படி வந்து உதயநிதி அவர்களோட ஆஃபீஸ்க்குள்ளே போக முடியும், சிஎம் பக்கத்தில் வந்து ஃபோட்டோ எடுக்க முடியும் அப்படிங்கிற அடுத்தடுத்த கேள்விகள் எழுந்திருக்கு. இதை வந்து அதிமுக வந்து யார் அந்த சார் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தீவிரம் காட்டி கொண்டு இருக்காங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்ட அப்புறமா யார் அந்த சார், அந்த சாரை வந்து பிடிக்காம நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து அதிமுக தெளிவாக வந்து இருக்காங்க. எப்படி வந்து திமுக வந்து கொங்கு நாடு கொங்கு வழக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருந்துச்சு, கொடநாடு வழக்கு வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சாங்களோ அதே மாதிரி வந்து யார் அந்த சார் அப்படிங்கிற வழக்கை வந்து அதிமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பிடிக்க போகிறது. இதனால் திமுக முக்கிய நிர்வாகிகள் பல பேர் வந்து இந்த ஒரு பிடியில் வந்து சிக்க போகிறார்கள்.